அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் திருப்பூர் மாநகர் மாவட்டத்திற்கு நான்காம் குடிநீர் திட்டம் வழங்கிய குடிமராமத்து நாயகன் வருகிறார். ஸ்மார்ட் சிட்டி திட்டம் வழங்கிய சேலத்து சிங்கம் சிலுவம்பாளையம் தந்த தங்கம் வருகிறார். அவினாசி அத்திக்கடவு திட்டம் நிறைவேற்றிய விவசாயிகளின் விடிவெள்ளி வருகிறார். தமிழகத்திற்கு பதினோரு மருத்துவக் கல்லூரி வழங்கிய மகத்தான தலைவர், நான்காண்டு காலம் நல்லாட்சி தந்த நாயகன், கழக பொதுச் செயலாளர், வருங்கால முதல்வர் புரட்சி தமிழர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற உன்னத நோக்கத்துடனான புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் திருப்பூரில் வரும் பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை திருப்பூர் மாநகர், திருப்பூர் வடக்கு மற்றும் திருப்பூர் தெற்கு மற்றும் திருப்பூர் புறநகர் மேற்கு, பல்லடம் அனைவரும் அலைக்கடலனவாறு அழைக்கும் நல்லூர் பகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு எம் எஸ் கே பாரத் சர்மா, பகுதி செயலாளர், திருப்பூர் மாநகர் மாவட்டம்.
பாடியாரே மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே.